அப்பாடியப்பா, என்ன இது, தினமும் இந்த பாத்திரம் கழுவி மாலலப்பா. ம் முதல்லையாவது பாத்திரம் கொஞ்சம் தான் சேரும். ஏதோ ஒரு நேரம் குழம்பு வைப்போம், மூணு நேரமாக அதையே சூடு பண்ணி சாப்பிடுவோம். நினச்சா இந்த ராத்திரிக்கு ஒரு சப்பாத்தியை போடுவோம், இல்லையா ஒரு உப்புமா கிப்புமா கிண்டுவோம். இப்போ மருமக வந்ததுலேருந்து சரி மருமக ஏதோ ஒரு வேலை பார்ப்பான்னு பார்த்தா அவ என்னமோ தெரியல அந்த பெட்ரூமை விட்டே வரமாட்டேங்கிறா. அடக்கோழி கணக்கா அந்த ரூமுக்குள்ளேயே கட்டி. இதுல இந்த மனுஷன் வேற அங்கெல்லாம் வாய்க்கு ருசியாக சாப்பிட்ட புள்ள ஒரு நேரத்துக்கே மூணு வகையான பொரியல் அவியல் கூட்டுன்னு சாப்பிட்ற புள்ள அந்த மாதிரி செய்ய அந்த மாதிரி செய்யின்னு நம்மள ஒரு வழி ஆக்கி போடுறான் அந்த ஆள்.
பிடிச்சிக்கிட்டு.
காலையில் எழுந்திரிச்சி இட்லியை ஊற்றி சாம்பாரை வச்சு தோசையை ஊற்றி அதுக்கு தனியாக சட்னியை அரைச்சி, அதுலேயும் தேங்காய் சட்னி பிடிக்குமா மாங்காய் சட்னி பிடிக்குமான்னு தெரியலன்னு அதுக்கு ஒரு சட்னியை அரைச்சி, மதியானம் நேரத்தில் சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியல் அவியல் கூட்டு அப்பளம்னு செஞ்சு, சரி ராத்திரி இருக்கிற மிச்சம் மீதியை சாப்பிட்லான்னு பார்த்தா அதுக்கும் நீ சப்பாத்தி எப்படி சப்பாத்தி எப்படி இருந்தால் பரவாயில்ல குப்பையில் கொட்டுன்றான். ஒரு காலத்தில் இந்த சாப்பாடு கூட இல்லாமல் எம்பிட்டு கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு மருமவ பணக்காரின்ற காரணத்துக்காக இதெல்லாம் வேஸ்ட்டு போனாலும் பரவாயில்லன்றான். நம்மளும் இப்படி ஒரு பணக்கார வீட்டில் பிறந்திருக்க கூடாதா? என் அப்பன் ஒரு பிச்சைக்காரன், அதனால என் கதி இன்னும் இதே இதில் தான் கிடக்கு.
சரி, மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வரோம். சம்மந்தி வீட்டுக்கு ஒரு போனை போட்டு சொல்லிடுறோம். அப்பதான் அவங்க கிளம்பி இருப்பாங்க, இல்லைன்னா கிளம்ப மாட்டாங்க. ஆ சம்மந்தி சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்க சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? அதெல்லாம் உங்க தயவுல நல்லா இருக்கும் சம்மந்தி. எங்க தீபாவளி எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? ஆ அதெல்லாம் முடிஞ்சுதுங்க, மனசுக்கு நிறைவா முடிஞ்சுது. சரி, பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு விருந்து கலக்கலான்னு தான் போன் பண்ணேன். அவ்வளவுதானே? வாங்க வந்து உங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போங்க, யார் வேண்டானா? சரி சரி, இந்த கிளம்பிட்டேன், அவங்களை கிளம்பிருக்க சொல்லுங்க. ஆ சரிங்க சம்மந்தி, சரிங்க சம்மந்தி, சரிங்க.
யார் யா ஃபோனில்?
வேற யாரு, சம்மந்தி தான்.
என்னவாம்மா?
அதாண்டி பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு விருந்து வைக்கணுமா, அதான் சரி வாங்கன்னு சொன்னாரு.
ஆஹா, சரி சரி சரி.
எங்க அவங்க?
அரவிந்த் பையன் இப்போதான் வெளியே போனான். மருமக தான் அங்கிட்டு தான் எங்கிட்ட நின்றுக்கிட்டு இருந்துச்சு.
மருமவளே மருமவளே
சொட்டை எதுக்கு நம்மளை கூப்பிட்றான்னு தெரியலையே.
மருமவளே, அப்பா வந்துகிட்டு இருக்காராம்மா. தீபாவளிக்கு உங்களுக்கு விருந்து வைக்கணும்ல, மறு வீட்டு விருந்து வைக்கல, அதான் வர சொல்லி கிளம்பி சொல்ல இருக்காரு. போங்கம்மா போங்க, போய் கிளம்புங்க.
எம்மாடி மருமவளே, ஒரு நிமிஷமா, போறதான் போறேன்னு அந்த பாத்திரத்தை உள்ள வச்சிரு. ஏன் ரெண்டு கை இருக்குதானே, அதுல போய் வைக்க தெரியாதா? ரெண்டு கை இருக்குதானே, வைக்க தெரியாதாவா? என்னம்மா என்ன, நான் என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மாடா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கிட்ட இருந்து இங்கிட்ட ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சிருப்ப, கையில விளக்கிட்டு இருக்க பாத்திரத்தை எடுத்துட்டு போய் வைக்க முடியல. உள்ளதானே போற வையன் தானே சொன்னா, இல்ல எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவுன்னு சொன்னா? நானும் போனா போது போனா போது பொறுத்து போய்கிட்டு இருந்தா ஓவரா தான் பண்ணிக்கிட்டு திரியிற. உன் தெனா விட்டு திமிரெல்லாம் உன் வீட்டுல வச்சுக்க, என் வீட்டுல வச்சுக்காத சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் அமுதா, சின்ன பிள்ளை, விடு விடு.
என்ன சின்ன பிள்ளை வெங்காய பிள்ளை, என்ன சின்ன குழந்தையாவ என்னமோ ஓவரா பண்ணிக்கிட்டு திரியிற?
அவங்க வீட்டு வேலை சொல்லாம சின்ன வயசுல இருந்து அப்படியே வளர்த்துட்டாங்கம்மா. அதனால அப்படி இருக்கு. விடு விடு, அதெல்லாம் போக போக பழகிறோம். நம்ம பிள்ளைய அதை நம்ம செய்ய மாட்டோமா?
கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ வந்ததுல இருந்து ஏதோ மகாராணி கணக்கா இவங்க ரூம்ல தான் உட்காந்துக்குவாங்களாமா, ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டாங்களா, ஏன் அவங்க ரூம கூட்ட கூட மாட்டாங்களாமா. நேத்து பத்திரகாளி அக்கா எல்லாருமே ஆசாசியா வந்திருக்காங்க புள்ளைகிட்ட பேசணும்னு. மூஞ்சில அடிக்கிற மாதிரி கதவை சாத்திட்டு போற டப்புன்னு. நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ அங்க உட்கார்ந்து இருந்தீங்கன்னா கூட சரி மாமனார் உட்கார்ந்துருக்காரு நம்ம உள்ள போய் உட்கார்ந்துருப்போம் அப்படின்னு இல்லாம நடு ஹால்ல அப்படியே கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஏதோ ஒய்யாரமா ஏதோ இது மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க. பையனுக்கு என்ன வச்சு விடுடினா அதுக்கு வலிக்குதுன்றா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த வேற இந்த இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வேற கிட்ட போய் வச்சுக்க, ஏன்ட்ட வச்சுட்டு வச்சு கிழிச்சு கேப்ப நட்டு போடுவேன் சொல்லிவிட்டேன்.
ஏய் புள்ள கோவிச்சுட்டு போறா பாரு.
வாய் மூடு சொல்லிட்டேன். ஆத்திரத்தை கிண்டிக்கிட்டு. அப்பயே சொன்னேன் இந்த இதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு. என் தலையால அடிச்சுக்கிட்டேன். சொல்றது கேக்குறியா? ஒண்ணா உன் இஷ்டப்படி ஆடுன, இப்ப தலை விதியில வந்து தலையில ஏறி உட்காந்துக்கிட்டு ஆடுது. என்ன தப்பு பெருசா சொல்லிட்டேன்? ஒரு வேலை வெட்டி பார்க்க சொன்னா ஒண்ணு இந்த பாத்திரத்தை போறது போற அந்த உள்ள போய் வச்சுட்டு போன்னு சொன்னேன். இது ஒரு பெரிய குத்தன்ற மாதிரி கையிலேயே கால் இல்லையான்றா? இங்க பாரு, இவளுக்கு ஓவரா இடம் கொடுத்து ஆடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவா சொல்லிட்டேன். அதுங்க ஏதோ அவசரம்னு அவசரம்னு சொல்லும் போதே நான் கொஞ்சம் சூதாரிச்சிருக்கணும். நான் தான் புத்தி கெட்டு போய் நீ சொல்றதை கேட்டு தலையாட்டினேன். பாரு எந்த லட்சணத்துல வந்து நிக்குதுன்னு. நானும் தான் உன் வீட்டுக்கு கட்டிக்கிட்டு வந்தேன். ஓடி வந்தாலும் உன்னை முறைப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வந்தேன். உங்க அம்மா கிட்ட இப்படி கை இல்ல கால் இல்லையேன்னு கேட்டேன்னு வச்சுக்க, உங்க அம்மா என்னை அன்னைக்கே அடிச்சு துரத்தி இருக்கும். நீங்க எல்லாம் சொல்ற வேலையை செய்யும் போது உங்க அம்மா என்ன அந்த பேச்சு பேசுனுச்சு. உங்க அம்மாவுக்கு மட்டும் இவ மாதிரி ஒரு ஆழ்த்தி ம மருமகளா வந்திருந்தான்னு வச்சுக்க அவ்வளவுதான். அப்ப புரியும் என் வலியும் வேதனை என்னன்னு.
ஏறுங்காரு, வாசல்ல வச்சு கத்தாத, அப்புறம் நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
பேசுறதுக்கு என்ன இருக்குது?
என்ன உனக்கு பாத்திரம் தானே கழுவணும், நான் கழுவுறேன், நீ உள்ள போ, நான் கழுவுறேன்.
வீட்டுக்கு மருமக வந்துட்டு மாமனார் உட்கார்ந்து நடு வாசல்ல உட்கார்ந்து பாத்திரம் கழுவுனா நல்லா சிரிப்பாங்க.
ஓ ஆண்டவனே.
நீ குடுக்கற செல்லம் தான் ஓவரு சொல்லிவிட்டேன். அவங்க அப்பா அத்தா கிட்ட சொல்லிவிடு, அப்புறம் மரியாதையா இருக்காது சொல்லிட்டேன். உங்க புள்ள பண்றது ஒண்ணும் சரியில்லை அப்படின்னு. இன்ன வரைக்கும் நான் வீட்டுக்கு வந்த மருமகளை மகளா பார்த்துக்கிட்டு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னமோ அவ ஓவர் அதிகாரம் காட்டிக்கிட்டு இருக்கா. இவ அதிகாரம், இவ காசு பணம் அவ கூட தான். அவளோட காசு பணத்தை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு கை கால் இருக்கு. இப்பயும் காட்டு வேலையில போய் கையை வச்சுன்னு வச்சுக்க நானூறு ரூபா ஐநூறு ரூபா இல்லாம வெளியே வர மாட்டேன். இவ காசுல உட்காந்து திங்கிறோன்ற நினைப்பா அவளுக்கு.
சரி சரி, அமைதியா இரு அமுதா. நான் சம்மந்தி வேற வாரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல எப்படின்னா அவர் மனசு வருத்தப்படுவாரு. இதுல வேற மருமகளை வேற திட்டிவிட்டா அவங்க கிட்ட எல்லாம் சொன்னா அவங்க வருத்தப்படுவாங்க.
என்கிட்ட வேணாலும் போய் சொல்லட்டும், எனக்கு ஒண்ணும் பயம் கிடையாது. எவனும் கொம்பு எடுத்துட்டு வந்து என்னை குத்தி தீட்டுறது இல்ல. எல்லாம் தலை எழுத்து தலை எழுத்து.
ஓ என்ன அப்போ
அட மகா, எதுக்கு இதெல்லாம்?
இருக்கட்டுங்க இருக்கட்டும், குடிங்க. பால் வேற இல்லக்கா, பால் கறக்கா வீட்டுக்கு போனால் அங்கே இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்களா, அதுதான் சரி வர காப்பியே வச்சுட்டேன். அவர் இருந்தால் கூட அவரை வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
அட இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம வீட்டில் என்ன வர காப்பியை குடிச்சா இதில் என்ன குறைஞ்சா போயிட போகிறோம்?
அதுவும் இல்லாம வ- ஊட்டி டீ தூள் போட்டு தானே வைப்பீங்க வர காஃபியெல்லாம்?
ஆ ஆமாங்கக்கா,
ம், நல்லா மனமா இருக்கே.
எடுத்துக்கங்க.
கொஞ்சம் ஆறட்டும் ஆறட்டும். என்ன முறுக்கெல்லாம் சுட்டிய?
அட இல்லைக்கா, நமக்கெல்லாம் முறுக்கெல்லாம் சுட தெரியாதுக்கா. அம்மா ஊர்லேருந்து செஞ்சு கொண்டு வந்தாங்க. நம்ம ஒரு பலகாரமும் செய்யல. நான் செஞ்சது இந்த வடையும் உளுந்த வடையும் தான், பருப்பு வடையும். இந்த பிள்ளைங்க வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க, அம்மாவுக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியாதுன்னு. அப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அப்புறம் அதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க.
சரி சரி, நானும் தான் முறுக்கு அதிரசமும் தான் செஞ்சேன். செஞ்சிருந்தா எல்லார் வீட்டுக்கும் கொடுத்தேன். இந்த உனக்கு கவர் கொடுத்தேல, அதில் இருக்கு, எடுத்து கொடு பிள்ளைங்களுக்கெல்லாம்.
சரிங்கக்கா.
என்ன தங்கம் வெளியே வந்துட்டாலாமல, மறுபடியும் எதுவும் குடைச்ச கிடைச்ச எதுவும் பண்ணுறாளா?
இல்லைங்கக்கா, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை ஒன்றுன்னு இருக்காங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒன்று நம்ம ஒன்றுன்னு இருக்கோம்.
அவ்வளோதாம்மா, வயசாகி போச்சுன்னா ஆதி அந்தமும் அடங்கி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம யார் மேலே கோவப்பட்டு என்ன ஆக போகுது?
எனக்குமே ஒவ்வொரு நேரம் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கும். பொக்கு பொக்குன்னு அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க போகிற வழியில் அந்த முக்குக்கிட்ட. எனக்கே சங்கட்டமாக இருக்கும்.
ஏன்னா இதுக்கு தம்மா சொல்கிறது, வாழ்கிற காலத்தில் நல்லது பண்ணி வச்சுக்கணும். நல்லது பண்ண முடியலனாலும் அடுத்தவனுக்கு கெட்டது நினைக்காமையாவது இருக்கணும். அப்போ தான் நம்ம சாகும்போது நம்மளை சுற்றி நாலு பேர் இருப்பாங்க. ஆயிரம் தான் காசு பணம் சொத்து சுகனு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்தாலும் ராத்திரி படுத்தா நம்ம கூட ஒரு சொந்தம் இருக்கணும்னு தான் தோணுமே தவிர எதுவுமே இல்லைன்னா நரக வேதனையாக தான் இருக்கும்.
ம் ஆமாங்கக்கா.
குமாரி என்ன வேலைக்கு போறாளா படிக்கிறாளா?
வேலைக்கு போயிட்டு இருக்காக்கா.
என்ன கலெக்டர் ஆயிட்டாளா?
அட இல்லைங்கக்கா, பிள்ளைக்கு ஆசையாக கலெக்டர் ஆகணும்னு தான். என்ன பண்ணுறது, அந்த வெள்ளத்தில் தான் எல்லா சர்டிஃபிகேட்டும் அடிச்சிட்டு போயிருச்சு. அதுவும் இல்லாமல் கையில் சுத்தமாக காசு இல்லை. கலெக்டர் படிக்கணும்னா கொஞ்சமாவது நம்மளும் செலவு பண்ணணும்லக்கா. அப்புறம் புள்ள இருந்துட்டு அண்ணனோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு, நான் அது படிக்கலைனாலும் பரவாயில்ல, என்னோட படிப்பு நாலு பேத்துக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி நான் டீச்சராக போகிறேன் அப்படின்னுச்சு. சரி, எங்களுக்கும் வருத்தம். சரி, நம்ம குடும்பத்துலேருந்து ஒரு கலெக்டர் வந்தால் நமக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு நினச்சோம். ஸ்காலர்ஷிப்புக்கெல்லாம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லி அரவிந்தெல்லாம் சொன்னான். இது இவன் வந்துட்டு இல்லை நான் டீச்சராகவே போகிறேன் அப்படின்னுச்சு.
சரி சரி, ஏதோ ஒரு வேலை பரவாயில்ல. டீச்சர்னாலும் ஒரு கலெக்டரை உருவாக்கலாம், டாக்டரை உருவாக்கலாம், ஏன் இன்ஜினியர் அப்படி இப்படின்னு எத்தனையோ பேரை உருவாக்கலாம். அதெல்லாம் புண்ணியம் தானே.
ஆமாங்க்கா, இப்போ இருபத்தஞ்சு ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். இந்த போனஸ் ஏதோ போட்டிருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பண்ணியிருக்காங்கன்னா. சரி எப்படின்னு தெரியல, வந்தால் தான் தெரியும்.
வயசு இப்போ எத்தனை இருக்கும்?
இப்போ இருபத்தி ஆறாயிரம் நம்ம பிறக்க போகுதுன்னு நினைக்கிறேன்க்கா.
காலகாலத்தில் இப்போ கால் கிட்ட போட்டுற வேண்டியதானே.
பார்த்துக்கிட்டே இருக்கோம்க்கா, அமைஞ்சதுன்னா கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க ஃப்ரீடமாக இருக்கணும். வேலை செஞ்சு அவ சொந்த கால நின்று நல்லா சம்பாதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம். என்ன அவசரம்?
பார்ப்போம்க்கா எப்படின்னு.
கொஞ்சம் கொஞ்சம் தோல் உறிஞ்சிருக்கு, அவ்வளோதான். ரொம்ப அளவுக்கு காயம்லாம் இல்லை. என்ன கொஞ்சம் ப பையன் பக்கத்தில் எதுவும் வைக்கல, இல்லைன்னா கண்ணு காதுல எதுவும் பட்டிருந்துச்சுன்னா ரொம்ப டேமேஜ் ஆயிருந்திருக்கும், பின்னாடி ரொம்ப ப்ராப்ளம் ஆயிருந்திருக்கும். இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், கட்டு போட்டிருக்கு. நான் கொடுத்த ஆயின்மெண்ட்டை போடுங்க. தண்ணியில மட்டும் கையை விட்டுறாதீங்க, சரிங்களா?
ம் சரிங்க டாக்டர்.
சரி, ஓகே, பாருங்க.
ஏன்டா தங்கம், இதுக்கு தான் அம்மா படிச்சு படிச்சு சொன்னேன், பட்டாசுல அப்படி வெடிக்க கூடாது வெடிக்க கூடாதுன்னு. சொன்னா கேட்டி அப்படி?
டேய், எதுக்கு அழுதுட்டு இருக்க? வலிக்குதாடாப்பா?
இல்லப்பா.
வலி தெரியாம இருக்கிறதுக்கு ஊசி போட்டிருக்காங்க, இல்லைன்னா வலி உயிர் போகும். பாருங்க பிஞ்சு கை எப்படி ஆக்கி வச்சிருக்கான்னு. அம்மா பேச்ச கேளு கேளுன்னு சொன்ன கேக்குறியாப்பா? இப்படி வந்து படுத்திருக்க.
அம்மா, நானு பட்டாசு தூக்கி போடலான்னு பார்த்துமா, டப்புன்னு வெடிச்சிருச்சுமா.
பட்டாசெல்லாம் கையில வச்சு வெடிக்க கூடாதுப்பா, புரிஞ்சுக்க சரியா? அதனால தானே மத்தாப்பு பத்தியெல்லாம் கொடுத்துருக்காங்க தூரத்தில் வைக்கணும்னு. இப்படி கையில் வச்சு வெடிச்சு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஐயோ ஆண்டவனே, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆ அப்படியோ இது இடது கை வலது கையில் இப்படியா இருந்தா எப்படி எழுதுறது, எப்படி எல்லாம் பண்ணுவ? ஆ
இனிமே நான் பட்டாசே வெடிக்க மாட்டேம்மா.
உன்னை பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு சொல்லலை சாமி. பட்டாசு வெடி தப்பு இல்லை, ஆனால் அதை எப்படி வெடிக்கணும்னு ஒரு முறை இருக்குல்லப்பா. ஆ உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அம்மாவால் தாங்கிக்க முடியாது தானே? ஆ இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது சரியா?
சாரிம்மா.
நான் என்ன பத்து பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன், ஒன்றே ஒன்றுன்னு ஒன்று பெற்று வச்சிருக்கேன். உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா என்னால் தாங்க முடியுமாடா?
சரி, நம்ம அழுகிறத பாரு, அவனும் வருத்தப்படுறான். அழ போறான், கம்முன்னு இரு.
அத்தடி அத்தை, இவங்க வீட்டுக்கிட்ட போறதுக்கே பயமா இருக்கு. இந்த கொடுக்கு எங்கிட்டாவது பட்டாசு கீது வச்சிருக்க போது பார்த்து போயா. ஏம்மா, உன் பையன் கிட்ட பட்டாசு எதுவும் வச்சிருக்கானா என்ன? போகும்போது டப்புன்னு வெடிக்கும். பட்டாசு இல்ல, ஒண்ணும் இல்ல, போங்க. ஏன் என்னாச்சு? சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க, முகமெல்லாம் வாட்டமா இருக்கு. அது ஒண்ணும் இல்ல. என்னக்கா என்னக்காச்சு? பையன் அணுகுண்டு வெடிக்கிற போது கையில பட்டுருச்சு. கையில பட்டுருச்சா? என்ன ஆச்சுப்ப? என்னத்த சொல்றது, கையில வச்சு அப்படியே பட்டாசு வெடிச்சிருச்சு, கையும் புண்ணாகி போச்சு. ஆஸ்பத்திரிக்கு நேற்று ராத்திரி தூக்கிட்டு போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அட கடவுளே, ஒரு அளவுதான் எதுக்குமே. அவன் பாட்டுக்கு வெடிச்சு தள்ளுறான். ஒரு வாய் இல்லைன்னா ஒரு வாய் படாதா? நாலு பேர் போகும்போது வேணும்னே பட்டாசு வைக்கிறான். அப்புறம் மத்தவன் பாக்குறவங்கள திட்டிட்டு தானே போறாங்க. கொஞ்சமாவது அளவு வேணும் எதுக்குமே. நல்ல நாள் பெரிய நாள் கையை காலை முடிச்சுக்கிட்டு அப்புறம் போய் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்க வேண்டியதான்.
ஏய், சின்ன புள்ள ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அதுக்கு என்னடி வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கவ?
சின்ன பிள்ளைதான் யாரு இல்லைன்னா சின்ன வயசுல பழகுறது தான் அப்புறம் பெருசானோனையும் தெரியும். அதான் சொல்லுவாங்களே, விளையும் பயிரும் முளையிலே தெரியும்னு. நம்ம நடந்து போறோம்ப்பா, கொஞ்சம் பட்டாசு வைக்காதன்னு சொன்னா அப்பதான் வேணும்னு பட்டாசு வைப்பான். எப்ப நாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் வைடானா நம்ம போகும்போது பின்னாடி தூக்கி போடுறான்.
அன்னைக்கு சீனி வடியா கீனி வடியா அதை தூக்கி அப்படியே போடுறான். கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? அதுல இதுல நெருப்பு கிருப்பு பட்டு ஏதாவது ஒண்ணு ஆகி போந்துச்சுன்னா என்ன பண்றது? பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்கலாம், ஒரு அளவு தான் எதுக்குமே. என்னமோ உலகத்திலே உனக்கு தான் இல்லைன்ற மாதிரி எல்லாம் பண்ணுனா அப்புறம் அப்படித்தான் விடியும்.
வாங்கிட்ட போய் ஒருத்தன் இது கேட்டான்னு வச்சுக்க, அவன் புத்தி அவனையே செருப்பாலேயே அடிச்சுக்கணும். இப்ப பையன் எப்படி இருக்கானா? போனது மண்ணாகலாம் இல்லையா?
இல்லப்பா, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனவங்க இன்ன வரைக்கும் ஒரு போனும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. சரி சரி, அதெல்லாம் வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றாகாது, வருத்தப்பட்டு இது பண்ணாதீங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? எல்லாம் கிடக்குது, என்னத்தை போய் சாப்பிட்றது?
வருவாங்கம்மா, வருவாங்க வருவாங்க, நீங்க வருத்தப்படாதீங்க.
ம், என்னமோ உலகத்துல இவங்க வீட்டில் தான் பையன் இருக்க மாதிரி அடுத்த வீட்டிலலாம் பசங்களே இல்லாத மாதிரி தான் அவ்வளோ செல்லம். அதுக்கு தான் இப்படி வந்து விடிஞ்சிருக்கு. ஐயோ ஆண்டவனே, என் பேராண்டிக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே. டேய், எதுக்குடா வீட்ல இருந்து இங்க வர சொன்ன?
ம்
என்னவும் எதுக்குடா வர சொன்ன?
ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் வர சொன்னேன்.
என்ன மாதிரி?
கல்யாண விஷயத்துல எதுவும் தப்பு பண்ணிட்டணும்னு தோணுது.
ஏன்டா ஏன் அப்படி சொல்ற?
ஒரு மாதிரியாவே இருக்கு, மனசுக்கு எதுவுமே நிறைவாவே இல்லை, வாழ்க்கையே பிடிக்காத மாதிரி இருக்கு.
டேய், அப்படி என்னடா ஆச்சு? கல்யாணம் ஆகி என்னமோ பல வருஷம் கணக்காகி வாழ்ந்து சலிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
இல்லை பூமாரி, உன்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நேற்று எனக்கும் லைலாவுக்கும் ஒரு சண்டை.
சண்டையா? எரும மாடு உன்னை நம்பி வந்திருக்கா, அவளுக்குள்ள பல கனவுகள் இருக்கும், அதெல்லாம் உனக்கு புரியாதா? அதுக்குள்ள என்ன சண்டை உனக்கு?
ஏ சொல்றது கேளு லூசு, அதுக்கப்புறம் நீ பேசு.
சரி சொல்லு.
இல்லைப்பா, நான் என்னைக்கும் யாரையும் தப்பாக யோசிச்சது கிடையாது. எல்லார்கிட்டையும் நான் ஜாலியாக பேசுவேன் வைப்பேன் தான். பட்டு மேரேஜ்க்கு அப்புறம் எனக்குள்ளே இருக்க அந்த அந்த ஜாலினஸ் இல்லாத மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுலேருந்து லைலா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏன் என்கிட்ட மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் பேச மாட்டேங்கிறா.
ஏன் என்னடாச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்தா? கோவிலுக்கு வரதா இருக்கட்டும், உனக்காக வெயிட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணாலே திடீர்னு என்னவா?
என்னன்னு எனக்கு சத்தியமாக புரியல. நேற்று பத்திரகாளி அக்காலாம் வந்திருக்காங்க, அவங்க பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க கதவை டப்புன்னு சாத்திட்டு போ உள்ளே போய் உட்காந்துருக்கா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு.
ஏய் டேய், முதல்ல நீ அவசரப்படாத. முதல்ல அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தானே நம்ம ரியாக்ட் பண்ண முடியும். முதல்ல என்ன ஏதுன்னு புரியாம நீ பாட்டுக்கு நடந்துக்காத.
ஏ சத்தியமாக எனக்கு அப்படியே மண்டை வலியாக வருது. வீட்லேயே இருக்க பிடிக்கலப்பா. அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம். உனக்கே தெரியும் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருப்போம். என்றைக்குமே வீட்டில் சிரிப்புக்கு பஞ்சமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் லைலா வந்ததுக்கப்புறம் எல்லாமே உல்டாவாக இருக்குப்பா. ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது.
இங்க பாரு, அப்படிலாம் பேசாத. அவளுக்குன்னு சரி ஃபீலிங்ஸ் இருக்கும், என்ன ஏதுன்னு விசாரிச்சு தானே என்ன ஏதுன்னு தெரியும்.
இல்லை, அவளுக்கு உன் கூட பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது. அதை தான் மனசில் வச்சுட்டு பேசுகிறாளே என்னமோ தெரியல.
என்னடா சொல்ற?
ஆமாம்ப்பா, லைலாவுக்கு உன்னை ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கல. நானும் என்னதான் பண்ணட்டும் சொல்லு பார்ப்போம். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான், நமக்குள்ள தப்பாக எந்த இதுவும் இல்லைன்னு சொல்கிறேன். அப்படி எந்த இன்டென்ஷன்லேயும் நாங்கள் பழகலைன்னு. பட் அவள் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா.
சத்தியமா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலடா.
அவளுக்கு பிடிக்கலன்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம பேசாம தான் இருப்போமே.
ஏய், அவ பாதியில வந்தா நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு. அவளுக்காக எப்படி நம்ம விட்டுட்டு இருக்க முடியும்?
இங்கே பாரு, உன்னோட வாழ்க்கடா இது. நான் உன் கூடயே எப்பயும் வரப்போகிறதில்ல. அவள் தான் லைஃப் லாங் உன் கூட வரப்போறா. அவளுக்காக இப்போ நம்ம விட்டு கொடுத்து போவோம். விட்டு கொடுத்து போகிறதுனால நம்ம என்ன குறைஞ்சிடவா போகிறோம்? கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்குவோம்டா.
என்கிட்ட பேசாம நீ இருந்துருவியா பூமாரி?
இங்கே பாரு, இப்போ என்னோட லைஃப்பில் எனக்குன்னு வீட்டில் ஒரு பார்ட்னர் பார்த்துட்டாங்க. இவர் தானே எனக்கு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அவருக்கு உன் கூட பேசுறது பிடிக்கலன்னு நான் உன்கிட்ட சொன்னால் நீ என்ன பண்ணுவ? என்னோட லைஃப் நல்லா இருக்கணும் தானே நீ யோசிப்ப. அந்த மாதிரி தான்டா நீயும். உன் லைஃப் நல்லா இருக்கணும்டா. நீ என் நண்பன்டா.
சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல பூமாரி.
இங்கே பாரு, உனக்கு ஒரு கஷ்டம்னா முன்னாடி நான் வருவேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய பொண்ணுங்க மனசு அப்படிதான்டா. உண்மையாக அவங்க ஃப்ரெண்டாக பழகுறாங்களா இல்லை வேற எதாவது இன்டென்ஷனில் இருக்காங்களான்னு உங்களுக்கு புரியாது. புரியுதா? நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு நாள் ஒரு நாள் அவளுக்கு புரியும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். நீ எதை பற்றி யோசிக்காத, சரியா? என் நண்பன் நல்லா இருந்தால் அது போதும் எனக்கு.
எப்படி மருமவளே, உங்க அத்தை ஏதோ துடுக்குத்தனமா பேசுவாமா, ஆனா மனசுக்குள்ள அவ எதுவும் வச்சுக்க மாட்டா. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத சரியா? அதுவும் இல்லாம சம்மந்தி வேற வாராரு, வரும்போது நீ இது இந்த மாதிரின்னு சொன்னீங்கன்னா அவர் வருத்தப்படுவாரு. எங்களை நம்பி உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அது ஏதோ புரிஞ்சுக்காம அப்படி ப பண்ணிட்டா. விடுமா, அதை எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத.
உங்கள் ஒய்ஃபு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணும். நான் மருமவனா உங்களுக்கு என்ன அடிமையா? நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க, நாங்கள் வாயை திறந்து எதையும் கேட்கக்கூடாது, எங்கள் வீட்டிலேருந்து வந்து சொல்லக்கூடாது.
மடி, நான் அப்படி சொல்லலம்மா. அவ ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டாமா, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
மடி லைலா, ஏதோ கோவத்தில் ஏதோ பேசிவிட்டேன், எதுவும் தப்பாக தான் எடுத்துக்காதம்மா. பாருங்க, உங்ககிட்ட நான் பேசுறதா இல்லை. மடி, நான் வேணும்ல எதுவும் பேசலம்மா. ஏதோ அதை பாத்திரத்தை நீ எடுத்து வைக்கலன்ற ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இனிமேல் நான் உங்ககிட்ட எந்த வேலையும் சொல்ல மாட்டேன், சரியா? நானே செஞ்சிடறேன், போதுமா? என்ன எங்கள் அப்பா வர நேரத்தில் இப்படி வந்து நடிச்சா நான் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறீங்களோ?
என்னம்மா இப்படி பேசுற?
முதல்ல எங்கள் அப்பாவை சொல்லணும். எங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, உங்கள் ஸ்டேட்டஸ் என்ன, எங்கள் வீடு எப்படியாப்பட்ட வீடு, உங்கள் வீட்டில் போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தார்ல அந்த மனுஷனை சொல்லணும். ம், போனா போகுதுன்னு ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன். என்னய்யா இந்த புள்ள ஸ்டேட்டஸு கீட்டஸுன்னா பேசிட்டு போறா?
சின்ன புள்ள, அவ ஏதோ வாய்க்கு வந்து இப்படி பேசுறா, நீ எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்காத சரியா? ஒன்னும் இல்ல, பாத்துக்கலாம். கிளம்பிட்டாங்களா என்னன்னு வேற தெரியலையே. கார் வந்துருச்சு, சரி கம்முன்னு இரு. சம்மந்தி வாங்க, சம்மந்தி வாங்க வாங்க. கிளம்பிட்டாங்களா? போலாங்களா? இந்த பையன் வெளியே போயிருக்கான் கடைக்கு, இந்த வந்துருவான், அந்த உடனே கிளம்பிடலாம். சரி சரி, சீக்கிரம் வர சொல்லுங்க, மணி ஆயிடுச்சு. ஆ, இந்த ஃபோன் பண்ற சம்மந்தி, இந்த ஃபோன் பண்ண.
வாங்க சம்மந்தி, உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அடி, உங்க அப்பா வந்திருக்காருமா.
என்னம்மா வீட்டுக்கு போமா?
ம்
என்னம்மா அப்பா மேல கோவமா? ம், இங்க பாரு, அப்பா உனக்கு எதை பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவேன்.
ம்
இந்த குடும்பம் மாதிரி ஒரு குடும்பம் உனக்கு அமையாதுமா, புரிஞ்சுக்க சரியா? மாப்பிள்ளையா இருக்கட்டும், இந்த குடும்பமா இருக்கட்டும் சரி, நம்ம சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அப்பா உனக்கு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருப்பேன்னு நீயாவே புரிஞ்சுப்ப.
இப்போ என்ன லெக்சர் எடுக்க தான் வந்தீங்களா அங்கேருந்து?
என்னம்மா இப்படி பேசுற? என்கிட்ட எப்படி பேசுற? அப்ப அவங்ககிட்ட எப்படி பேசுவ?
இங்கே பாருங்க, யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் எனக்கு கிளாஸ் எடுக்காதீங்க. அதில் உட்காந்துருக்கேன்.
திமிரு பிடிச்ச கழுதை என்னத்த சொல்றதுனே தெரியலையா ஆண்டவா. சமந்தி உட்காருங்க சமந்தி, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டுங்க. பொண்ணு கார்ல போய் உட்காந்துட்டா. அதான் மாப்பிள்ளையே போற வழியில கூட்டிக்கிட்டு நான் அப்படியே கிளம்புறேன். சரி வரட்டுங்களா?
என்ன போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
சின்ன பொண்ணுங்க. ஆ ஆவா அப்படித்தான்.
ஆ சரி சரி.
சரி மருமக பத்திரங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
எத்தனை நாள் வச்சுருப்பீங்க?
ஒரு வாரம் இருக்க வச்சு அனுப்பிடுறேன் சரிங்களா?
ஆ சரிங்க. பாத்தியா ஐயா, இந்த பொண்ணு போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டா பாத்தியா?
பாரு, யாருக்கா இருந்தாலும் வருத்தம் இருக்கும்ல. முதல்ல அவ்வளவு தூரம் திட்டியாச்சு, திட்டினதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம கிட்ட எப்படி பேசுவாங்க? கொஞ்சம் அவளும் பிள்ளைக்கும் டைம் வேணும்ல. விடு விடு, நம்மளையும் புரிஞ்சுக்கும் அந்த பொண்ணு.